மத்திய அரசு தமிழக அரசு கேட்கும் நிதியை வழங்குவதில்லை. தமிழ்நாட்டை தொடர்ந்து மத்திய அரசு வஞ்சித்து வருகிறது. காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் செல்வ பெருந்தகை திருவண்ணாமலையில் பேட்டி. காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை திருவண்ணாமலைக்கு வருகை தந்தார். அங்கு திருவண்ணாமலை மலையின் மண்சரிவு ஏற்பட்ட பகுதியை பார்வையிட்டு அங்கு உயிரிழந்த 7 குடும்பத்திற்கு ஆறுதல் கூறி முகாமில் தங்க வைக்கப்பட்டிருந்தவர்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கி நிருபர்களிடம் அவர் கூறியது.
ஒரு வரலாறு காணாத பெருமழை, ஆற்றாற்று வெள்ளம், 50 சென்டிமீட்டருக்கு மேல் திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் மாவட்டத்தில், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மழை பெய்திருக்கிறது.
நான் சதீஷன் ஆட்டாதண்ணா.
இதை யாரும் எதிர்பார்க்காத இயற்கை சீற்றம், இயற்கை பேரிடர்.
இருங்க.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் மலை அடிவாரம் பகுதியில் மலை சரிவு, நிலச்சரிவு, மண் சரிவு ஏற்பட்டு 7 பேர் புதையுண்டு உயிரிழந்திருக்கின்றனர். அந்த குடும்பங்களை சந்தித்து ஆறுதல் சொல்லிவிட்டு அவர்களுக்கு அடுத்த கட்ட நகர்வு, அவருடைய வாழ்வாதாரத்தை பற்றி அவரிடம் ஆலோசனை செய்திருக்கிறோம்.
சதீஷன் ஆட்டாதண்ணா. லோகோ இல்லை.
இந்த அடிப்படையில் சட்டப்பேரவையில் 9ஆம் தேதி சட்டப்பேரவை கூட இருக்கிறது. அதில் கண்டிப்பாக சட்டப்பேரவை கவனத்திற்கும் மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கும் இந்த மாவட்ட அமைச்சர், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் ஏவா வேலு அவர்கள் கவனத்திற்கு கொண்டு சென்று நிரந்தர தீர்வு இனி வரும் காலங்களில் இப்படி திடீரென்று 50 சென்டிமீட்டர் மழை பெய்வதோ, இயற்கை சீற்றம், பேரிடர் வந்தாலோ அந்த 40,000 வீடுகளை எப்படி பாதுகாக்கப் போகிறோம், காப்பாற்றப் போகிறோம், குறைந்தபட்சம் அவர்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். இந்த அடிப்படையில் தொலைநோக்கு திட்டத்தை தமிழ்நாடு அரசு தீட்டுவதற்கான ஆலோசனையை வழங்குகிறது. கடல், வானம் இது முழுவதும் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னு தெரியும். நம்ம இந்த பேரிடரில், இந்த துயரமான சம்பவத்தில் அரசியல் பேசக்கூடாது, அரசியல் செய்யக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவாக இருக்கும். அதுதான் நமக்குரிய மாண்பு. ஆனால் இருந்த போதிலும் இந்த மெட்ராலஜி டிபார்ட்மெண்ட், வானிலை அறிவிப்பு மையம், இந்த வானிலை மையம் ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. 2004 ஒரு பேரிடர் வந்தப்போ, சுனாமி வந்தப்போ அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொன்னாங்க, இயர்லி வார்னிங் டிடெக்ஷன் சிஸ்டம்னு இந்த நாட்டில் இருக்கா இல்லையா? ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற இயர்லி வார்னிங் டிடெக்டிவ் சிஸ்டம் ஒரு பேரிடர் வருதுன்னா துல்லியமா இங்க வரப்போகுது, எரிமலை வெடிக்க போகுது யூரோப்ல அப்படின்னா துல்லியமா இத்தனையாம் தேதி இத்தனை மணிக்கு இத்தனை நொடிக்கு அது வெடிக்க போகுதுன்னு சொல்றாங்க. பெருமழை வரப்போகுதுன்னா எத்தனை சென்டிமீட்டர் மழை பெறப்போகுதுன்னு துல்லியமா சொல்றாங்க. ஆனா நம்முடைய வானிலை மையம் இப்படி துல்லியமா சொல்லாததற்கு என்ன காரணம்? இந்த கேள்வியை தான் நான் கடலூர்லையும் கேட்டேன், விழுப்புரத்துலையும் கேட்டேன். இனி வரும் காலங்களில நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு விஷயம் ரொம்ப எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று எதையும் கண்டு கொள்ளாமல் இருக்குவது ஒன்று, திடீர்னு இது மாதிரி ஒரு பேரிடர் வர்றது ஒன்று. இப்ப இப்படி ஒரு திடீர் பேரிடர் வருதுன்னா இதை கண்டுபிடித்து சொல்லுகின்ற எக்யூப்மெண்ட்ஸ், இந்த ஆளுமை ஒன்றிய அரசு கிட்ட இருக்கு. அதுதான் எங்களுடைய கேள்வி. அப்படி கண்டுபிடிச்சி இருந்தா திருவண்ணாமலை மாவட்டத்தில் இத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்ய போகுது, எவ்வளவு சென்டிமீட்டர் மழை பெய்தா மலைப்பகுதியில் உள்ள இடங்கள் நிலச்சரிவு ஏற்படும், உயிருக்கு ஆபத்து வரும்னு சொல்லணும். இனிமையாவது சொல்லுவாங்களா அப்படின்றதான் எங்களுடைய கேள்வி. பத்திரிகை துறை மூலமாக இதை கேட்டுக்கொள்கிறேன்.
நேற்று எடப்பாடி பழனிசாமி இங்கே திருவண்ணாமலைக்கு வந்திருக்கும் போது அவர் ஒரு கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு. காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாலும் பாஜக ஆட்சியில் இருந்தாலும் நாங்கள் மத்தியில் வந்து நிவாரண உதவி கேட்கும் போது குறைவான அளவிலேயே வந்து பணம் ஒதுக்கீடு செய்யப்படுவதாக ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
1000 கோடி கேட்டால் 10% 10 கோடி தான் தராங்க.
அவர் இப்பதான் முதலமைச்சர் ஆனார், அவருக்கு வரலாறு தெரியாது. 2004 சுனாமி பேரிடர் வந்தப்போ அவர் என்னவா இருந்தாரு எனக்கு தெரியல. பொது வாழ்க்கையில் இருந்திருப்பார், எம்எல்ஏ எம்பியா இருந்திருப்பார். 2004 பேரிடர் வரும் பொழுது அன்னை சோனியா காந்தி வழிகாட்டுதலில் இருந்த டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சி, அப்ப நிதியமைச்சராக இருந்த ப. சிதம்பரம் அவர்களை அனுப்பி அன்லிமிட்டெட் ஃபண்ட், நீங்க எவ்வளவு வேணாம இந்த துயர் துடைப்பதற்கு பயன்படுத்தி கொள்ளலான்ட்டு சென்னையில் ஆரம்பிச்சு நாகப்பட்டினம் வரைக்கும் போனார் அன்றைய நிதியமைச்சர், ஒன்றிய நிதியமைச்சர் ப. சிதம்பரம். போனாரா இல்லையான்னு அவங்களை கேளுங்க. போயிட்டு எல்லா ஆட்சி தலைவருக்கும் உடனடி நிவாரணம், உடனடி தேவை என்னென்னவோ ஒன்றிய அரசு கொடுக்கும் அப்படின்னு கொடுத்தாங்க. ஆனா இப்போ முதல் கட்ட தவணையா 2000 கோடி கொடுங்கன்னு தமிழ்நாடு அரசு கேட்டா 444 கோடி கொடுக்குறேன்றாங்க. இப்போ 4000 சில்லற கோடி வேணும்னு கேட்டா அதை பத்தி வாயை திறக்கல. ஏற்கனவே 39,000 கோடி நிவாரணம் கடந்த டிசம்பர் மாதம் ஏற்பட்ட வரலாறு காணாத மழை, காற்றாற்று வெள்ளம் தூத்துக்குடி மாவட்டம் சிதைந்து போனது. ஆனா ஒன்றிய அமைச்சர் வந்தாங்க, இன்னைக்கு வந்திருக்க குழுவும் வந்துச்சு, அப்போ ஒன்றையுமே கொடுக்கல. இதுதான் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு வந்து மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடக்கிறது. அவங்க நிதி ஒதுக்குறதெல்லாம் பாஜக ஆளும் மாநிலங்கள், இந்த ஒன்றிய அரசுக்கு ஆக்சிஜன் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஆந்திரா, பீகார் ரெண்டு தான்.